வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு சித்தர்கள் கண்ட காயகற்ப மூலிகையான ஆடு தீண்டா பாளையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் அரிஸ்டலோச்சியா பிராக்டியோலேட்டா. இது அரிஸ்டலோச்சியேச்சிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழ்ல ஆடு தீண்டா பாலை, ஆடு தின்னா பாலை, ஆடு தொடா பாலை, வங்கம் பாலை, மரியுனா மூலி, புழுக்கொல்லி அப்படின்னும், ஆங்கிலத்தில் வாம் கில்லர், இந்தியன் பெர்த்வோர்ட் அப்படின்னும், மலையாளத்தில் ஆடு தின்னா பாலா அப்படின்னும், சமஸ்கிருதத்தில் தும்மா பேட்ரா அப்படின்னும், ஹிந்தியில் ஈஸ்வர் மூலி அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த இலைகளை வந்து ஆடுகள் சாப்பிடாது, அதனால இதுக்கு ஆடு தீண்டா பாலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்ததாக கூறப்படுது. இது தரையில் படர்ந்து வளரும் ஒரு சிறு செடி வகை. இதோடைய இலைகள் சாம்பல் நிறத்துல முட்டை வடிவில் இருக்கும். கருஞ்சிவப்பு நிறத்துல குழாய் வடிவில் இதனுடைய மலர்கள் நீண்டு இருக்கும். இதனுடைய கனிகள் வெடித்து அதில் இருக்கக்கூடிய விதைகள் மூலமாக இது இனப்பெருக்கம் ஆகிறது. இது நம் நாட்டில் பரவலாக கரிசல் மண் நிலங்கள், உவர் நிலங்கள், தரிசு நிலங்கள்ல வளர்ந்து காணப்படக்கூடிய ஒரு மூலிகை. இதனுடைய அனைத்து பாகங்களும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதில் நன்மை செய்யக்கூடிய தாவர வேதிப்பொருட்களான steroids, cardio glycosides, alkaloids, saponins, tannins, flavonoids போன்றவை நிறைந்திருப்பதால் இது பல நோய் நீக்க சித்தா, ஆயுர்வேதா, இயற்கை மருத்துவம் போன்ற மாற்றுமுறை மருத்துவங்கள்ல பயன்படுத்துகிறாங்க. இந்த மாற்றுமுறை மருத்துவங்கள்ல என்னென்ன நோய்க்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, வயிற்று புழுக்களை நீக்கவும், தோல் நோய்களை சரி செய்யவும், மாதவிடாய் கோளாறுகளை நீக்கவும், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கவும் முக்கியமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து முறை வைத்து வரக்கூடிய அந்த காய்ச்சலை குணமாக்குவதற்கும் இதில் பயன்படுத்துகிறாங்க. இப்போது நம்ம இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதனுடைய இலைகளை பறித்து நன்றாக விழுதாக அரைச்சி தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயுடன் சேர்த்து நல்லா நீர்வற்ற காய்ச்சி வடிகட்டி அதை வந்து சொறி, சிரங்கு, கரப்பன், படை, கரும்பத்து, குஷ்ட நோய், வண்டு மற்றும் பூச்சி கடித்ததனால் ஏற்படக்கூடிய தடிப்புகள் போன்றவற்றின் மேலே தடவி வந்தனா அவை தீரும். அனைத்து தோல் நோய்களுக்கும் இதை வந்து தடவலாம். தடவுனா அது வந்து சரியாகும். அப்புறம் இந்த ஆடு தீண்டா பாலையுடைய இலை பொடி, அதாவது சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி அதில் ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு பாதிக்கும் கீழே வர மாதிரி கொதிக்க வச்சு வடிகட்டி அது கூட தேன் சேர்த்து சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடணும். அது மாதிரி கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒழுங்கற்ற மாதவிடாய், மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு, குறைவான இரத்தப்போக்கு எல்லாம் வந்து சரியாகும். அதே மாதிரி மாதவிடாய் சமயத்தில் ஏற்படக்கூடிய வயிற்று வலியும் சரியாகும். உடல் வந்து நல்லா வலுப்பெறும். இப்போ அடிக்கடி விட்டு விட்டு வரக்கூடிய அந்த காய்ச்சலும் சரியாகும். இது வந்து வயிற்று புழுக்கள் போகணும் அப்படின்னா இந்த கஷாயத்தை படுக்கிறதுக்கு முன்னால் நைட்டு மூன்று நாட்கள் மட்டும் தொடர்ந்து சாப்பிட்டோன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து புழுக்களும் இறந்து வெளியேறிடும், மலம் வழியாக வெளியேறிடும். இது வந்து பூச்சிக்கடி விஷம், கருங்குட்டம், கரப்பன் ஆகியவற்றையும் விரைவில் குணமாக்கும். இதில் வந்துட்டு விதைப்பொடி வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, அடிக்கடி வரும் காய்ச்சல், பிரசவ வலி எல்லாத்தையுமே இதனுடைய விதைப்பொடி குணமாக்கும். இதனுடைய வேர் கசாயம் அனைத்து விதமான விஷக்கடிகளையும் சரி செய்யக்கூடியது. உடலில் உள்ள அனைத்து நச்சுக்களையும் வெளியேற்றும். இப்போ இந்த ஆடு தீண்டா பாளையினுடைய இலை பொடியை வந்து சீகக்காய் இல்லைன்னா அரப்பு பொடியோட கலந்து தலை குளிக்கும் போது தலை குளிச்சுட்டு வந்தோன்னா முடி உதிர்தல் இருந்தால் அது உடனே நிற்கும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.